புதுக்கோட்டையில ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா இப்ப ரொம்பவே எக்ஸ்பென்சிவ் ஆயிடுச்சுங்க. எங்கேயுமே சிட்டி லிமிட்டுக்குள்ள நம்மளால ஒரு வீடு கட்டணும்னா ஒரு ஒரு கோடி ரூபா பட்ஜெட் இல்லாம கட்ட முடியாது. பட் இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான பிரைஸ்ல நம்மளுக்கு கிடைக்குது. அதுவும் குட்டி குட்டி ரூம்ஸ் அப்படியெல்லாம் இல்லாம இங்க பாருங்க, கார் பார்க்கிங் எவ்வளவு ஸ்பேசியஸா, ரூம்ஸ் எல்லாம் அவ்வளவு ஸ்பேசியஸா நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. கைக்குறிச்சி ஆன் மெயின் ரோட் தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதுல இப்ப நான் காட்டிட்டு இருக்கிறது பெட்ரோல் பங்க், பக்கத்துலேயே ஜெயராணி இன்டர்நேஷனல் ஸ்கூல் இருக்கு. Twenty four hours bus facility உள்ள மெயின் ரோடுங்க இது. இன்னும் சொல்லணும்னா நான் ஸ்பெசிஃபிக்கா நம்ம ஏரியால நின்னே நான் காட்டுறேன். இங்க இருந்து ஒரு டூ மினிட்ஸ்ல நான் இந்த இடத்துக்கு வந்துட்டேன். இந்த இடத்துல உங்களுக்கு twenty four hours bus facility இருக்கும், பாலிடெக்னிக் காலேஜ் இருக்கு, சுபபாரதி காலேஜ் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா நான் நின்றுட்டு இருக்கிறது தான் பெட்ரோல் பங்க். எனக்கு எய்தாப்லேயே ஒரு பெட்ரோல் பங்கும் இருக்கு, ஜெயராணி இன்டர்நேஷனல் ஸ்கூல் ஜங்ஷன்ல அதுவும் இருக்கு. இது எல்லாமே நம்ம வில்லால இருந்து டூ மினிட்ஸ்ல நடந்து வந்துட முடியுங்க. எந்த வெஹிக்கிளும் இல்லாம நடந்தே வந்துட முடியும். ஸோ இங்கேருந்து அடுத்தது பார்க்க போறது நம்ம பிளாட்டுக்கு என்ட்ரு ஆகிறோம். எவ்வளவு வீடுகள் உள்ள வந்து பங்களா டைப் வீடுகள் அவ்வளோ இருக்கு. இந்த வீடுகளை தாண்டி நம்ம வந்து ஒரு ஒரு நிமிஷத்துல நம்ம சைடுக்கு நடந்து போயிட முடியுங்க. நான் சொல்றது எல்லாமே நடந்து போக முடியும்னு சொல்லிட்டு இருக்கேன். அதை நல்லா கவனிச்சுக்கோங்க. அந்த அளவுக்கு மெயின்ல தான் இருக்கு. ஏவிஎம் அக்வா, இது வந்து ஒரு வாட்டர் பியூரிஃபையர் கம்பெனி. இது கிட்டலாம் இப்போ வந்து நம்மளால நினைச்சே பார்க்க முடியாத அளவுல விலை போயிட்டு இருக்கு. இங்கேருந்து டூ செகண்ட்ஸ் த்ரீ செகண்ட்ஸ்ல நம்ம வில்லாக்கு நம்ம நடந்து போயிட முடியும். வாங்க, ஃபர்தர் டிலே இல்லாம வீட்டுக்கு போய் எப்படி வீடு அமைஞ்சிருக்கு, ஒரு இன்ஜினியர் கன்ஸ்ட்ரக்டட் வில்லா எப்படி இருக்கும், இது எல்லாமே கிளியர் கட்டா உங்களுக்கு காமிச்சிடறேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு வீடு எப்படி இருக்கு, எந்த டைரக்ஷன், என்ன சைஸ், எந்த டீட்டெயிலும் யார்ட்டையும் கேட்க வேண்டியதில்லை, எந்த ப்ரோக்கரேஜும் தேவையில்லை. ஸ்ட்ரெயிட்டா நீங்க வீட்டை போய் பார்த்துட முடியும். இந்த வீடு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சவுத் டைரக்ஷன்ல அமைஞ்சிருக்கு. வீட்டோட எலிவேஷன் தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. வீடு நல்லா லேண்ட் மட்டத்துல இருந்து நல்ல ஹைட்லயே கட்டியிருக்காங்க. ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் ஃபீட் நம்மளோட ஃப்ளோரிங்கே கொடுத்துருக்காங்க. பாக்குறீங்க, ஃப்ரண்ட் கேட் மெட்டல் கேட் கொடுத்துருக்காங்க. கேட் திறந்த உடனே நீங்க எல்லா வீட்லயும் பாக்குற மாதிரி குட்டி குட்டி பார்க்கிங் இருக்காது. நல்ல ஒரு பெரிய கார் நீங்க ஸ்பேசியஸா பார்க் பண்ணிக்க முடியும். அந்த அளவுக்கான ஒரு பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. பார்க்கிங்கோட சைஸ் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சும்மா நார்மலா இருக்கிற மாதிரி பத்துக்கு பன்னெண்டு அப்படிலாம் இல்லாம பதினெட்டுக்கு பதிமூணுங்கிற சைஸ்ல உங்களுக்கு பார்க்கிங் கிடைக்குதுங்க. இந்த பார்க்கிங்லயே உங்களுக்கு இபி ஃபெசிலிட்டிக்கான போர்டு கொடுத்துருக்காங்க. போர் ஃபெசிலிட்டி இங்க இருக்கு. சவுத் டைரக்ஷன்னால போர் முன்னாடி வந்திருக்கு. செப்பல் ஸ்டாண்ட் அண்ட் உங்களுக்கான கபோர்ட்ஸ் எல்லாமே படிக்கு கீழேயே கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பர்வான மெட்டல் சேஃப்டி கேட் கொடுத்துருக்காங்க. கிரானைட் படிக்கட்டுகள் இருக்கு. இந்த கிரானைட் படிக்கட்டுகளை திறந்தோம்னா ஒரு டீக் வுட் டோர் கிடைக்குங்க. டபுள் டோர். இங்க எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்க, குட்டி குட்டி சாவி கொடுப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாம ஒரு நல்ல கிளாசிக்கலா ஒரு கன்ஸ்ட்ரக்டட் பில்டிங்ல எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஹெவியான ரெண்டு சாவி நம்மளுக்கு கிடைக்கும்.
டோர் ஓபன் பண்ணோம்னா நம்மளுக்கு ஹால். ஹால் பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சின்ன சின்னதா எல்லாமே போட்டு ரொம்ப கன்ஜஸ்டடா இல்லாம நல்ல ஸ்பேசியஸான ஹால். ஒரு பத்துக்கு இருபது புள்ளி ஆறு, இருபதரை அடி, பத்துக்கு இருபதுங்கிற அளவுக்கு நல்ல ஸ்பேசியஸான ஹால். ஹால்லே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விண்டோ ஃபெசிலிட்டி இருக்கு. விண்டோ வந்து பாத்தீங்கன்னா ஜென்ரலா கொடுக்குற மாதிரி ஒரு ஃபுல் விண்டோ கொடுத்து முழு டோரையும் நம்ம ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணோம் அப்படி கிடையாது. ரெண்டு போர்ஷன் ஆஃப் விண்டோஸ் இருக்கு. இது செய்யறதுக்கே கொஞ்சம் அடிஷனல் சார்ஜ் தான் ஆகும். இருந்தாலும் நம்மளுக்காக தரமான மெட்டீரியல்ல சூப்பர்வா கொடுத்துருக்காங்க. கபோர்ட் ஃபெசிலிட்டி இங்க கொடுத்துட்டாங்க. ஹால்ல இருந்து ரெண்டு ரூம்ஸையும் அக்சஸ் பண்ண முடியும், கிச்சனையும் அக்சஸ் பண்ண முடியும். ஃபால் சீலிங் பாருங்க, எவ்வளவு அருமையான எலிகண்டா ஒரு டிசைன்ல கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு. எயித் ஆப்ல டிவி யூனிட் அவங்களே செட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நீங்க வந்து ஒரு fifty inch T V, seventy five inch T V வச்சு பார்க்கும்போது லாங்ல இருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபீட் டிஸ்டன்ஸ் இருக்கிறதுனால சூப்பர்வா இருக்கும் அந்த வியூங்கிறது. இப்போ நம்ம ஹால்ல இருந்து அக்சஸ் பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூமை தான் பார்க்க போறோம். மாஸ்டர் பெட்ரூம்ங்கும் போது எல்லாருமே சொல்ற மாதிரி பத்துக்கு பன்னெண்டு அப்படிங்கிற சைஸ் நான் சொல்ல போறது கிடையாதுங்க. இது மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா பத்துக்கு பதினஞ்சே முக்கால், இன்னும் சொல்லணும்னா பத்துக்கு பதினஞ்சு புள்ளி ஒன்பதுங்கிற சைஸ்ல சூப்பர்வான மாஸ்டர் பெட்ரூம் கிடைக்கும் வித் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூமோட. சைஸ் பாருங்க, நீங்க வீடியோல பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேசியஸான ரூம். இதுலயே உங்களுக்கு வந்து அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வந்துடும் ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து ரூம் நல்ல ஸ்பேசியஸான ரூம் இங்க நம்மளுக்கு கிடைச்சிரும். வென்டிலேஷனுக்காக விண்டோஸ், கபோர்ட்ஸ், லோ ரூஃப், மேல ஷெல்ஃப் அப்படிங்கிற மாதிரி பக்காவா ஒரு ரூம் டிசைன் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வந்துடும். வெஸ்டர்ன் டைப் டாய்லெட் இங்கே உங்களுக்கு வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இதுலேயே ஷவர் ஃபெசிலிட்டி, ஹீட்டருக்கான ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல்ஸ்ல யூஸ் பண்ணியிருக்கிறதுனால எந்த ஒரு ஆசிலேஷனுமே தேவையில்லாம நல்லாவே ஒரு two years three years warranty உள்ள பீசஸ் தான் கொடுத்துருக்காங்க. அதனால எந்த பிரச்சனையுமே தேவையில்லை. டோருக்குமே யூஸ் பண்ணியிருக்க ஹேண்டில்ஸ் எல்லாம் சும்மா ஒரு பேருக்காக இல்லாம நல்ல ஸ்டாண்டர்ட் ஹேண்டில்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. திருப்பி ஹால் பாக்குறீங்க, ஹால்ல இருந்து நேரா கிச்சன், கிச்சனுக்கு பக்கத்துல அனதர் ரூம் இருக்கு. கிச்சன் பொறுத்த வரைக்கும் சும்மா சின்ன கிச்சனா இல்லாம நல்ல ஸ்பேசியஸான ஒரு ஈஸி அக்சஸிங் கிச்சன் தான் நம்மளுக்கு இங்க கொடுத்துருக்காங்க. நம்ம கிச்சன் பார்க்கும்போது அதோட டீடைல்ஸ் வந்து நான் சொல்றேன். இப்போ நம்ம வந்து செகண்ட் பெட்ரூம் என்டர் ஆக போறோம். செகண்ட் பெட்ரூமோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா பதினாலரைக்கு பதினொன்னே ஹால் அப்படிங்கிற சைஸ்ல நல்ல பிராடான பெட்ரூம் கிடைக்கும். நான் சொல்றதுல ஒரு பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட் சிக்ஸ் இந்த வேரியேஷன் வேணா அது வருமே தவிர வீடியோல பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் அது எந்த அளவுக்கு பெருசா இருக்குங்கிறது. சூப்பர்வான பெட்ரூம் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. அகைன் இங்கேயுமே ஒரு டாய்லெட் ஃபெசிலிட்டி இருக்கு, அட்டாச்சு டாய்லெட் ஃபெசிலிட்டி. இதுக்கும் கபோர்ட், ஷெல்ஃப்ஸ், லோ ரூம்ஸ் எல்லாமே பக்காவா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங்குமே பாத்தீங்கன்னா ஆப்போசிட் வால்ஸ் எல்லாத்துக்குமே வேற ஒரு கலர்ஸ், எலிகண்டான கலர்ஸ் யூஸ் பண்ணி அந்த வீட்டோட லுக்கை வேற மாதிரி காட்டுறாங்க. நீங்க இது வரைக்கும் பார்த்திருப்பீங்க, வேற இடத்துல வேற லொகேஷன்ல போய் வீடெல்லாம் பார்த்திருப்பீங்க. அங்க இருக்கிறதுக்கும் இங்கேயும் டிஃபரன்ஸ் நேர்ல பார்க்கும்போது உங்க கண்டிப்பா ஃபீல் பண்ணுவீங்க. நான் சொன்ன மாதிரி வெஸ்டர்ன் டாய்லெட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
வீடு அப்படிங்கிறது இன்ஜினியரிங் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் நார்மல் கன்ஸ்ட்ரக்ஷனுக்குமான வித்தியாசம் நீங்க இங்க வரும்போது கண்டிப்பா உங்களால பார்க்க முடியும். ஒவ்வொரு ரூமை டிவியேட் பண்றதுக்குமே நடுவில் நம்மளுக்கு கிரானைட் ஃப்ளோரிங்ல டிஃபரன்சியேஷன் கொடுத்துருக்காங்க. ஹாலுக்கு three by three tiles lay பண்ணியிருக்காங்க, பிராண்டட் டைல்ஸ். நீங்க வந்து பார்க்கும்போது தெரியும். கிச்சனோட சைஸ் பாருங்க. கிச்சன் வந்து சும்மா சாதாரணமா நம்ம ஃபீட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம கிச்சனோட சைஸ் பத்துக்கு எட்டே முக்கால் அப்படிங்கிற சைஸ்ல ஒரு பெரிய கிச்சன் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இங்க கிரானைட் மேடை கொடுத்து அந்த கிச்சனோட லுக்கே வேற மாதிரி இருக்கும். பெரிய பெரிய ஷெல்ஃப்ஸ், சுத்தி வந்து ஷெல்ஃப் வந்து பக்காவா பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த சிங்க் ஜஸ்ட் நான் சொன்னோம்னா ஒரு ஆயிரம் ரூபாய்க்கான சிங்க் வாங்கி வச்சு நம்ம பார்ப்போம். இங்க பாருங்க, three thousand five hundred rupee அதுலேயே அந்த பில்லோட பேஸ்ட் ஆயிருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும், பிராண்டட் ஃபிட்டிங்ஸ் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. கொல்ல கதவுக்கு பாத்தீங்கன்னா அவங்களே ஒரு பட்டா கொடுத்துட்டாங்க. இந்த பட்டா வந்து நம்ம போட்டுக்கும் போது இன்னும் கொஞ்சம் சேஃப்டியாவே இருக்கும். கொல்ல கதவை ஓப்பன் பண்றோம். சேஃப்டி கிரில் கேட் பாத்தீங்கன்னா ஜென்ரலா ஒரு பெரிய கேட்டா இல்லாம நம்மளுக்கு ஃபோல்டபுள் கேட்டா கொடுத்துருக்காங்க. ஈஸி அக்சஸிங். இதை டேரக்டாவும் திறக்க முடியும், இருந்தாலும் ஒரு ஃபோல்டபுள் கேட்டா இருக்கிறதுனால நம்ம இன்னும் கொஞ்சம் அக்சஸிங்காவே கொடுத்துக்க முடியும். திறந்து வெளியில வரோம்னா கொல்லையிலையுமே நம்மளுக்கு நல்ல ஸ்பேசியஸான இடம் கிடைக்குதுங்க. ஒரு ஃபோர் ஃபீட்டுக்கான இடம் நம்மளுக்கு வந்து கொல்லையில கிடைக்கும். காமன் டாய்லெட் பாத்ரூமும் கொடுத்துட்டாங்க. இந்தியன் கிளாசிக்ல கிளாசிக் இந்தியன் டைப்ல கொடுத்துருக்காங்க. பாத்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வீட்டை சுத்தி நல்ல ஸ்பேசியஸான சந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. எல்லா சைடுமே மினிமம் ஒரு ரெண்டு அடிக்கு நம்மளுக்கு வந்து சந்து கிடைச்சிருது. அதனால நம்மளுக்கு வந்து லோன் சைடு நீங்க போகணும்னாலும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஃபுல் லோன் இந்த வீட்டுக்கு எலிஜிபிள் ஆகுங்க. உங்களோட சிபில் ஸ்கோர் இருக்குன்னா ஃபுல் லோன் இந்த வீட்டுக்கு எலிஜிபிள் ஆகும். வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் சந்தில சுத்தி வந்து காட்டுறேன், எப்படி ஃப்ரீயாவே சுத்தி வரேங்கிறத நீங்க பாருங்க. இது பார்க்கும்போது உங்களுக்கு வந்து நேரவா தெரியுது, பட் நான் நடந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஜஸ்ட் எந்த ஒரு கன்ஜெஷனுமே இல்லாம ஸ்ட்ரைட்டா நான் நடக்கிறேன். ஈஸியாவே இந்த இதை சுத்தி வந்துட முடியுங்க. வீட்டுக்கு ரெண்டு சைடுமே உங்களுக்கு வீடு இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. Twenty four hours bus facility, easy accessible. புதுக்கோட்டையில இந்த மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு அமையுது, பட்ஜெட்ல அமையுதுங்கிறது ரொம்பவே பெரிய விஷயங்க. இந்த வீட்டுக்கு அவங்க சொல்ற பட்ஜெட் ஃபார்ட்டி எயிட் லேக்ஸ் சொல்றாங்க. நெகோஷியபிள் பிரைஸ், நீங்க போய் நேராக கேட்டுக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்கள் அவங்க சொல்லிடுவாங்க. டாக்குமெண்ட்ஸ்லேருந்து எல்லாமே ரொம்ப கிளியரா இருக்குங்க. வாஸ்துப்படி பக்காவா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. பாருங்க, சுத்தி வீடுகள் நிறைஞ்ச பகுதியில தான் இந்த வீடு இருக்கு. இதை வந்து நான் ஏன் திருப்பி திருப்பி சொல்றேன்னா, நேரா வந்து பார்க்கும்போது நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. பட் இருக்கும்போது வீடியோல எந்த அளவுக்கு கவர் பண்ண முடியுமோ அதை நம்ம கவர் பண்ணி காமிச்சிடலாம் தான் சொல்றேன். மாடிப்படி ஸ்டெப்ஸ் ஏறி போயிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். மாடியில எப்படி இருக்கு அப்படிங்கிறது பாருங்க. தௌசண்ட் லிட்டர் டேங்க் கொடுத்துட்றாங்க. மாடியில பில்லர்ஸ் எல்லாத்தையுமே ரைஸ் பண்ணி தான் வச்சிருக்காங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கொண்டு போகணும்னாலும் ஈஸியாக கொண்டு போய்க்க முடியும். இங்கேருந்து காட்டுறேன் பாருங்க, எவ்வளவு வீடு இருக்கிற மாதிரி ஏரியால அக்சசிபிள் இருக்குன்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஏரியால இந்த மாதிரி ஒரு ஃபார்ட்டி எயிட் லேக்ஸ் பட்ஜெட்ல நம்மளுக்கு ஒரு வீடு கிடைக்குது அப்படின்னா இப்போ இருக்கிறதுல ரொம்பவே அது பெரிய விஷயம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இந்த ஏரியால ஒரு ஸ்கொயர் ஃபீட் லேண்டுங்கிறது தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபி அப்படிங்கிற ரேஞ்சில் போயிட்டு இருக்கு. இங்கே நம்மளுக்கு இந்த விழா கிடைக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். Thousand two seventy square feet land ஏரியால தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடு மட்டுமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. Nearly thousand one fifty to thousand two hundred square feet villa construct பண்ணியிருக்காங்க. அப்போ நீங்க பாத்துக்கோங்க, compound facility, parking facility, tiles layout எல்லாமே பக்காவா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பா Contact Details எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. தேவைங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.